மன்றத்திலேருந்து எனக்கு விஜயகாந்த் சார்னா உயிர். அவர் இறந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எந்த ஒரு எங்களுக்கு எந்த ஒரு ஈடு இழப்பும் செய்ய முடியாத ஒரு இழப்பு எங்களுக்கு. இந்த நாட்டில் எவ்வளோ தலைவர்கள்லாம் வராங்க, போகிறாங்க, வளர்றாங்க. ஆனால் இது போகிற தலைவர்களை வந்து இனிமேல் உலகத்திலே ஒரு தலைவர் இது போகிற தலைவர்களை வந்து பார்க்க முடியாது. அதனால் இப்போ போன மாதம் கூட அரியலூர் மாவட்டம் சார்பாக நாங்கள் வந்து நாலு நாளைக்கு அன்னதானம் செஞ்சு மக்களை சந்தோஷப்படுத்தினோம். இப்போவும் பாருங்கள், அது எங்கள் பசங்களை லீவு டைமாக இருக்கிறதால பசங்களை அழைச்சிட்டு வந்து எங்கள் கேப்டனை காமிச்சிட்டு போகணுங்கிறதுக்கோசரம் நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்துலேருந்து வந்திருக்கோங்க.
சரிங்க. கேப்டன் இல்லாத இந்த வருங்கால தேர்தல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கேப்டன் இல்லாத தேர்தல் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இன்னும் எங்களுக்கு உணர்ச்சி உணர்வுலாம் அதிகமாக தான் இருக்குது. அதாவது எங்களுக்கு அடுத்தபடி நாங்கள் இல்லைன்னா எந்த கூட்டணி இல்லைங்கிற மாதிரி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. நாங்கள் சேர்ற கூட்டணி மட்டும்தான் ஜெயிக்கும். அதுக்கு வந்து நாங்கள் தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கண்டிப்பாக செய்வோம்.
உங்க பேருங்க?
ஆண்டிமடம் கார்த்திகேயன், அரியலூர் மாவட்டம்.
நன்றி.
நன்றி.